ஹாய்ங்க, நான் உங்கள் பவர் டெய்லர். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Gents full hand shirt எப்படி கட் பண்ணணுங்கிறத இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம். பாட்டமில் ஹாஃப் இன்ச்சு விட்டு கோடு போட்டுக்கிட்டு பக்கத்தில் பட்டிக்கு ஒரு 2 இன்ச்சு வச்சு கோடு போட்டுக்கணும். ஷர்ட்டோட லெங்க்த்து என்னவோ அதோடு சேர்த்து 3/4 இன்ச்சு. ஷோல்டர் கிராஸுக்கு ஒரு 1.75 இன்ச்சு, கை கிராஸுக்கு ஒரு 7.5 இன்ச்சு. கை கிராஸ் பார்த்திங்கன்னா நம்ம அப்ராக்சிமேட்டாக தான் வைக்கணும். அது கரெக்டாக அளந்து வைக்கலாம். அது நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். இது வந்து ஃப்ரண்ட் that loose இருக்கிற அளவோட ஹாஃப் ஹாஃப் இன்ச்சு சேர்த்து வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சென்ட்ரு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெண்டு, அதனால் ஷேப் வரும். அந்த பெண்டு ஸ்கேலால் நம்ம லைன் போட்டுக்கிட்டோன்னா அந்த ஷேப்பு கரெக்டாக உட்காரும், பார்க்கவும் ஃபிட்டிங்காக இருக்கும், நல்லாயிருக்கும். லைன்லாம் கொஞ்சம் கிராஸாக நல்லா போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏரோ பார்த்திங்கன்னா ஏரோட கிராஸ் ஒரு 2.25 2.5 இன்ச்சு வச்சா போதும். ரொம்ப கிராஸ் ஏற்றினாலும் பார்க்க நல்லா இருக்காது. ஷர்ட்டு ஷார்ட்டாக தேடுற போல் இருக்கும். கை ஷோல்டர்லேருந்து அந்த கை வந்து லைட்டாக கிராஸ் எடுத்து வச்சோம்னாக்கா அந்த ஷேப்பிங் நம்மளுக்கு நல்லா உட்காரும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் கட் பண்ண போகிறோம். ஏன்னா அந்த துணி வேஸ்ட் இல்லையா, அது தனியாக வேஸ்ட் ஆகும். அதனால் ஷோல்டருக்கு ரெண்டு துணியும் சேர்த்து போட்டு எடுத்துக்கிறோம். நம்ம அங்கே என்ன கிராஸ் வச்சோமோ அதே தான் இதுலேயும் கிராஸ் வைக்கணும். 1.75 இன்ச்சு கிராஸு, கழுத்துக்கு 2.75 இன்ச்சு வச்சுருக்கோம். ஷோல்டர் லைட்டாக அந்த கிராஸ் வச்சாதான் அந்த கை வந்து உட்காரும். மேலே மட்டும் லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு பெண்டு வரும். அது பார்த்திங்கன்னா சென்டர் நம்மளுக்கு அர்க்கத்தை வந்து ரெண்டுமே பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம ஜாயின் பண்ணும்போது முன்ன பின்ன இல்லாமல் இருக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பேக் சைடு எடுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். துணியை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் ஒரு சைடில் மட்டும் நம்ம மடித்து எடுத்துக்கிட்டோம்னா துணி நம்மளுக்கு மிச்சமாகும். இந்த சைடில் நம்ம வந்து ஏன்னா ஃபுல் ஹேண்ட் இல்லையா, ஃபுல் ஹேண்டுக்கு 2 ஹேண்டு எடுத்துக்கலாம். இந்த அளவு எப்படி வைக்கணுங்கிறத பார்த்துங்க. பட்டி வந்து 1.25 இன்ச்சு பட்டி தான் நம்ம இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 1.25 ரெண்டாக பிரித்தாக்க ஹாஃப் இன்ச்சு ஒரு புள்ளி வரும். அந்த கணக்கை ரெண்டாக பிரித்து வெளில கொஞ்சம் ஹாஃப் இன்ச்சு ஒரு புள்ளியை வந்து நம்ம வெளில தள்ளி வைக்கணும். அதுதான் காஜாவோட சென்டர் பாயிண்ட்டு. நம்ம அப்போ தான் தைச்சிட்டு லாஸ்ட்டாக அயன் பண்ணும்போது அந்த சைடு ஜாயின் பண்ணுறோம் இல்லையா, அது மட்டமாக வந்து உட்காரும். கொஞ்சம் மாறினாலும் எல்லாமே மாறிடும் ஃப்ரெண்ட்ஸ். கட்டிங் ரொம்ப மெயினு. எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஹேண்ட் எடுக்கிற ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டுத்தையும் மடித்து போட்டாச்சு. ஹேண்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அப்ராக்சிமேட்டாக இந்த ஷர்ட்டோட லென்த் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டு 25 இன்ச்சு, 2.5 இன்ச்சு கப்பு தான் நம்ம அந்த ஷர்ட்டுக்கு யூஸ் பண்ணுறோம். 25இல் 2.5 கழிச்சிடணும், பாக்கி 22.5. 22.5ல் கீழே 1/2 இன்ச்சு, மேலே 1/2 இன்ச்சு, 1 இன்ச்சு நம்ம ஆட் பண்ணிக்கணும். கை முண்டாவோட நம்ம அந்த கிராஸ் பார்த்திங்கன்னா அந்த ஷர்ட்டுக்கு 4.5 இன்ச்சு வச்சுருக்கோம். 4.5 இன்ச்சு வச்சா தான் அந்த இடம் ஃபிட்டிங்காக இருக்கும், கை வந்து சுருக்கம் இல்லாமல் இருக்கும். ஃப்ரண்ட் தட்டு ரொம்ப அதிகமாக குடையாமல் இந்த மாதிரி குடஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கை சுருக்கம் வராமல் ஷேப்பு வந்து நல்லா உட்காரும் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா பாத்தீங்களா? பின்னாடி இருந்ததா?
இது பார்த்திங்கன்னா கையில் அந்த உத்தராப்பட்டின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து 5.5 இன்ச்சு வச்சுருக்கோம் அந்த ஓப்பனு.